koodi ramakrsihna இயக்கத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடிகை அனுஷ்காவின் மிரட்டலான நடிப்பில் வெளியான திகில் திரைப்படம் தான் அருந்ததி திரைப்படம். தெலுங்கில் உருவான இந்த படம் தமிழ், மலையாளம், கன்னடம் என பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. வெளியான அத்தனை மொழிகளிலுமே இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது. பதிமூணு புள்ளி ஐந்து கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் எழுபது கோடி வரை வசூல் வேட்டை நடத்தி சாதனை படைத்தது. திரையில் அனுஷ்காவின் நடிப்பில் காண்போரையும் மிரள வைத்தது. கந்தர்வ கோட்டை, பூர்வ ஜென்மம் பகை, பகை தீர்க்க மறுஜென்மம் என வரலாற்று சிறப்புமிக்க படமான அருந்ததி படத்தில் அனுஷ்காவின் தோற்றம், அசாத்திய நடிப்பு அனைவரையும் பிரமிப்பில் ஆழ்த்தியது. இன்று வரை அனுஷ்காவின் அருந்ததி படம் பேசப்படும் படமாகவும் உள்ளது. படத்தின் இசை, வசனம், பாடல் என அனைத்துமே படத்தின் வெற்றிக்கு வித்திட்டது. அருந்ததி படம் வெளியாகி பதினைந்து ஆண்டுகள் ஆகிறது. படத்தில் அனுஷ்காவின் சிறுவயது ஜக்கம்மா கதாபாத்திரத்தில் நடித்த சிறுமியை நினைவிருக்கா? அனுஷ்காவின் நடிப்புக்கு நிகராக சிறுவயது ஜக்கம்மா கதாபாத்திரத்தில் மிரட்டியிருப்பார் divya nagesh. divya nagesh அருந்ததியில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியதற்காக தெலுங்கு சினிமாவின் சிறந்த குழந்தை நட்சத்திரத்திற்கான நந்தி விருதை பெற்றார். தமிழ், தெலுங்கு என நாற்பது படங்களிலும் மேற் இவர் குழந்தை நட்சத்திரமாக நடித்துள்ளார். அதன் பின் தமிழ் மற்றும் தெலுங்கு படம் சிலவற்றில் ஹீரோயினாக நடித்துள்ளார் திவ்யா கணேஷ். ஆனாலும் அவருக்கு அந்த படங்கள் பெயர் சொல்லும் அளவுக்கு அமையவில்லை. அருந்ததி படத்தில் சின்ன வயது அனுஷ்காவாக நடித்த அந்த குட்டி பெண் இவ்வளவு வளர்ந்து விட்டார்களே என்று ரசிகர்கள் திவ்யா நாகேஷின் ரீசன்ட் போட்டோவை வைரலாக்கி வருகின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.